தமிழ் சினிமாவின் நகைச்சுவை ஜாம்பவானாக விளங்கிய கவுண்டமணி தனது கூர்மையான வசனங்களாலும் தனித்துவமான டைமிங்காலும் மக்களை சிரிக்க வைத்தவர். 500 மைனஸ்க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து செந்தில் உள்ளிட்ட பலருடன் இணைந்து ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர். ஆனால் சமீபத்தில் இவரது மனைவி சாந்தியின் மறைவு இவரை உச்சகட்ட துக்கத்தில் ஆழ்த்தியது. இந்த இழப்பைத் தொடர்ந்து கவுண்டமணியின் தனிமை குறித்த செய்தி மற்றொரு இடியாக விழுந்து ரசிகர்களை மனமுடையச் செய்துள்ளது. இந்த கட்டுரையில் கவுண்டமணியின் தனிமை, அவரது மகள்களின் கோரிக்கை மற்றும் இதனால் ரசிகர்களிடையே ஏற்பட்டுள்ள உணர்வுகளை விவரிக்கிறோம். கவுண்டமணி சாந்தியை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். இவர்களுக்கு சுமித்ரா மற்றும் செல்வி என்ற இரு மகள்கள் உள்ளனர். சாந்தி கவுண்டமணியின் வாழ்க்கையில் துணையாகவும் உறுதுணையாகவும் இருந்தவர். கடந்த சில நாட்களாக உடல்நலக் குறைவால் அவதிப்பட்ட சாந்தி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த இழப்பு 85 வயதாகும் கவுண்டமணியை உடைந்து போகச் செய்தது. இத்தனை ஆண்டுகள் மனைவியின் பாசமும் துணையும் இருந்த இவருக்கு தற்போது தனிமை என்ற பெரும் சவால் எதிரே நிற்கிறது. சென்னையில் நடைபெற்ற சாந்தியின் இறுதிச் சடங்கில் கலங்கிய முகத்துடன் இறுதிக் காரியங்களைச் செய்த கவுண்டமணியின் தோற்றம் ரசிகர்களின் மனதை உலுக்கியது. சாந்தியின் மறைவைத் தொடர்ந்து கவுண்டமணியின் மகள்கள் சுமித்ராவும் செல்வியும் தங்களுடன் வந்து தங்குமாறு அவரிடம் கோரிக்கை வைத்தனர். திருமணமாகி தங்கள் குடும்பங்களுடன் வாழும் இவர்கள் தந்தையை தனியாக விட விரும்பவில்லை. ஆனால் கவுண்டமணி இந்த கோரிக்கையை நிராகரித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர் தனிமையை தேர்ந்தெடுத்தது அவரது மனநிலையையும் சுதந்திரமான வாழ்க்கை முறையையும் பிரதிபலிக்கிறது. ஆனால் இந்த முடிவு ரசிகர்களை மிகுந்த கவலையில் ஆழ்த்தியுள்ளது. எல்லோரையும் சிரிக்க வைத்தவருக்கு இப்படி ஒரு தனிமையா என்று ரசிகர்கள் மனமுடைந்து பேசி வருகின்றனர். கவுண்டமணியின் நகைச்சுவை தமிழ் மக்களின் கலாசாரத்தில் ஒரு பகுதியாக மாறியுள்ளது. எட்டி உதைப்பேன், அவனவன் தொழில தொழில் மாதிரி செய்யணும் போன்ற இவரது வசனங்கள் இன்றும் மக்கள் மத்தியில் பிரபலமாக உள்ளன.